வணக்கம், யாருங்க?
ஆ பிரதர், நம்ம வந்து நம்ம தருமாபுரி, நம்ம ஜங்கால்பட்டி, சோலைத்தம்பட்டி பகுதியில இருந்து நம்ம மறவர் சமுதாயத்துல இருந்து கால் பண்ணியிருக்கோம்.
ம், சொல்லுங்க.
இப்ப என்ன பார்த்தா பிரதர், நம்ம தருமாபுரியில வந்து தேவரையா சிலை வந்து மேல ஃபுல்லா டேமேஜ் ஆயிருக்கு.
சரி.
அதுக்கு வந்து வைக்க கூடாதுன்னு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு.
சரிங்க.
ஏன்னா ஓபிஎஸ்க்கு வந்து சுத்து வட்டாரத்துல நம்ம ஓட்டு வங்கியே வந்து நாங்கெல்லாம் உருத்தா ஒரு மரப்பையன் ஓட்டா வந்து நாங்க போடுவோம்.
ம்.
இதுக்கு வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வந்து கண்டிப்பா காவல்துறையில ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அதுக்கு வந்து ஒரு முடிவு கண்டிப்பா வந்து வைக்கணும்.
ம்.
நீங்க அவரோட பிஏ தானே பேசுறீங்க?
ம், ஆமா.
ஆஹ் அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு செய்தியை மட்டும் சொல்லிருங்க.
ம்.
நிறைய பேர் ஆனா அந்த தருமாபுரியில வந்து ஆறாயிரம் தலைக்கட்டு மேல இருக்கு. இதே நான் லட்சுமிபுரம், சோலைத்தம்பட்டி, ஜங்கால்பட்டி, நாணத்தம்பட்டி நீங்க வந்திருப்பீங்க.
ம்.
அரசாங்கம் அரசாங்கம் கிடையாது, சில பேர் வந்து இடைத்தூள் பண்றாங்க.
ம், சரிங்க.
நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நாங்க வந்து முழுக்க முழுக்க ஓபிஎஸ்க்கு தான் நாங்க இன்ன வர ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு கண்டிப்பா அவர் ஒரு தீர்வு தரணும்.
ம்.
இல்லைன்னா கண்டிப்பா நாங்க வந்து வாயில சொல்லல, நீங்க என்னன்னு அவர்கிட்ட மட்டும் பேசுங்க, சரிங்களா?
ஓகேங்க.
சரிங்க பிரதர், கொஞ்சம் பேசிட்டு கொஞ்சம் லைன்ல வரீங்களா?
சரிங்க.
நம்ம தருமாபுரி உங்களுக்கே தெரியும், தருமாபுரி எப்படின்னு எமுட்டு இருக்குன்னு.
தருமபுரம் ஒன்றிய செயலாளர் யாருங்க?
ஒன்றிய செயலாளர் எனக்கு சரியா தெரியல.
உங்க ஒன்றிய செயலாளர் பேச சொல்லுங்க. அவர் மூலமா வர சொல்லுங்க. அவர் பேச சொல்லுங்க.
அப்படியாங்க? அப்ப நீங்க நீங்களா வந்து பேச மாட்டீங்களா தருமாபுரிக்காக, மக்களுக்காக? அந்த கட்சி மூலமாத்தே வருவீங்களா நீங்களா? அப்ப நம்ம தேவர் சிலையை இடிச்சு நாளைக்கு உடஞ்சு கிடந்தா கூட வரமாட்டீங்களா?
ஏங்க, நான் அப்படி சொல்லவே இல்லைங்க உங்களுக்கு.
ஆ
நான் சொன்ன அர்த்தம் வேற, நீங்க சொன்ன அர்த்தம் வேற. ஆ.
இல்ல, அர்த்தம் கிடையாது. ஒன்றிய செயலாளரை நோக்கி வரோம்னா நாங்க ஒரு இத்தனைக்கு நாங்க எல்லாம் நம்பி நாங்க இத்தனை ஓபிஎஸ்க்கு தானே ஓட்டு போட்டோம். எந்த போடி தொகுதி என்ன ஓபிஎஸ்னா அனைத்து மறவர் ஓட்டு விழுகும். லட்சுமிபுரத்துல இருந்து ஜங்கால்பட்டி, சோலைத்தவன்பட்டி, நாராயணபுரம், கருப்பத்தேவன்பட்டியில இருந்து அனைத்து ஊரும் நாங்க அவரை நம்பி தானே ஓட்டு எல்லாம் நாங்க போடுறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போறேனே.
ஆ
நீங்க சொல்ல வேண்டியதை மனு எழுதி வாட்ஸ்அப் பண்ணுங்க எனக்கு.
சரி, நான் வாட்ஸ்அப் அனுப்பி விடுறேன். நீங்க எனக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு கண்டிப்பா நாங்க அவரை நம்பிதான் இருக்கோம். நீங்க கூட இருக்கவர்னு எங்களுக்கு தெரியும். நீங்க கண்டிப்பா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். நாங்க யாரையும் நம்பி போல. உங்க ஓபிஎஸ் ஐயா வந்து நாங்க முழுக்க முழுக்க இத்தனை ஊர் நம்பி இருக்கு. ஏன்னா எந்த இயக்கம் எந்த கட்சியிலும் போகாம அவர் இப்ப நின்னானா நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு நாங்க மொத்தமா இருக்கோம் இளைஞர் ஃபுல்லா.
சரிங்க.
இந்த தேவர் சிலை எங்களுக்கு தோல்வி அடைஞ்சாருன்னா எங்களுக்கு ஒட்டுமொத்த மறவர் இனத்துக்கும் அவர் வந்து கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்க அவர்கிட்ட தகவல் சொல்லி என்னன்னு மேல இடத்துல பேச சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை, நாங்க வேற மாதிரி கூட நாங்க பாத்துக்கிறோம். சரிங்களா?
ஓகே, ஓகேங்க.
ஆ சரி.